நம்மளை சுற்றி இருக்கிற பீப்புள்ஸ் நம்மக்கிட்ட பொய் சொல்கிறாங்க அப்படின்னு தெரியும் போது நான் அவங்க மேலே ரொம்ப கோவப்படுறோம். அப்படி பார்த்தா நம்ம அதிகமாக கோவப்பட வேண்டியது நம்ம மேலே தான். நம்ம தெரிஞ்சும் தெரியாமையும் நம்மளை சமாதானம் பண்ணுறோம், காம்ப்ரமைஸ் பண்ணுறோங்கிற பேரில் நம்மளை இதுதான் டெய்லியுமே நம்மளை பொய் சொல்லி ஏமாற்றிட்டு இருக்கோம். இந்த நொடி இந்த சுச்சுவேஷனில் இருக்கிற பெயின் அண்ட் ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையுமே சரி பண்ணணும் அப்படிங்கிறக்காக பொய்யான விஷயங்களை சொல்லி நம்மளை ஆறுதல் படுத்திக்கிட்டு கொஞ்ச நேரம் சமாதானம் ஆகி லைஃப் ஃபுல்லாக உட்காந்து பெயினை அனுபவிச்சுட்டு இருக்கோம். இதுக்கெல்லாம் ரீசன் அக்செப்ட் the reality அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம இக்னோர் பண்ணுறது தான். அதாவது எக்ஸ்பெக்டேஷன் வித் வந்து ரியாலிட்டி அப்படி இருக்கு இல்லையா, இதில் நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன் நடந்தாலும் நடக்கலன்னு தெரிஞ்சாலும் அதுக்கு பொய்யான உருவத்தையும் பொய்யான பிம்பத்தையும் கொடுத்து நம்மளே சமாதானப்படுத்திட்டு நம்மளை ஏமாற்றிட்டு இருக்கிறது தான். எக்ஸாம்பிளோட சொல்லணும் அப்படின்னா எல்லா ரிலேஷன்ஷிப்புக்குமே எண்டிங் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது. இந்த நொடியில் நீங்கள் ஹாப்பியாக இருந்தாலுமே சேடாக இருந்தாலுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, இது நிலையானது கிடையாது. கொஞ்ச நேரத்தில் அது மாறிடும். கண்மூடித்தனமான நம்பிக்கை உங்கள் மனசை ஒரு நாள் உடச்சி சின்னாபின்னமாக்கிரும். அளவு கடந்த அன்பு ஒரு நாள் உங்களை கத்தி அழுக வச்சிரும். உங்களை சுற்றி நிறைய பேர் கூட்ட கூட்டமாக இருந்தாலும் நீங்கள் கஷ்டப்படும் போதும் அழுகும் போதும் மோஸ்ட் ஆஃப் டைமில் தனியாக தான் இருப்பீங்க. நீங்கள் நிறைய பேர்த்துக்கு அள்ளி அள்ளி சர்வசாதாரணமாக எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருந்தாலும் அவங்க திரும்பி உங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஏதோ வாழ்க்கையே கொடுக்குற மாதிரி உங்களை ஃபீல் பண்ண வச்சிருவாங்க. எல்லாத்தையும் தாண்டி இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் அக்செப்ட் பண்ணி மூவ் ஆன் பண்ண பழகிட்டீங்கன்னா, அக்செப்ட் த ரியாலிட்டியை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் ஸ்ட்ராங்கான பீப்புளாக மாறுவீங்க. நம்மளை அவங்க பார்த்துக்குவாங்க இவங்க பார்த்துக்குவாங்கன்னு நீங்கள் என்ன நினச்சாலும் அக்செப்ட் the reality, உங்களை நீங்கள் தான் பார்த்துக்கணும். Be strong, happy life.